ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் நம்ம கிட்ட இருக்க ரியல் லைஃப் சூப்பர் பவர்ஸை எப்படி டெவலப் பண்றது அண்ட் நாம எப்படி ஒரு சூப்பர் ஹீரோவா மாறுறதுன்னு பார்க்கலாம். என்னது சூப்பர் பவர்ஸா, என்னது புது உருட்டா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நிறைய மூவி டயலாக்ஸ் பார்த்திருப்போம். உள்ள அமைதியா தூங்கிட்டு இருக்க மிருகத்தை தட்டி எழுப்பிராத அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஆனா அப்படி என்ன மிருகம் நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கோம்? அவெஞ்சர்ஸ், ஜஸ்டிஸ் லீக் மாதிரி நிறைய சூப்பர் ஹீரோ மூவிஸ் எல்லாம் பார்த்திருப்போம். Spiderman, Batman, Captain America, Superman, Wonder Woman, இப்படி நிறைய சூப்பர் ஹீரோஸ் தன்னோட சூப்பர் பவர் வச்சு உலகத்தையே காப்பாத்துவாங்க. அதே மாதிரி உங்ககிட்டயும் ஒரு சூப்பர் பவர் இருக்குன்னா நீங்க நம்புவீங்களா? உங்களாலையும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அடைய முடியும், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வாழ முடியும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? மூவிஸ், காமிக்ஸ்லலாம் ஜஸ்ட் ஃபேண்டசி ஸ்டோரிஸ் தான் சொல்லிருப்பாங்க. பட் உண்மையா உங்களுக்குள்ள ஒரு ஸ்லீப்பிங் ஜெயண்ட் இருக்கு. உங்ககிட்டயும் நீங்க எதிரே பார்க்காத அளவுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அது வேற ஒன்னும் இல்ல, உங்க ஆழ் மனசுதான். இங்கிலீஷ்ல சப்கான்ஷியஸ் மைண்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆழ் மனசு நம்ம பிரெயினுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்க ஒரு காம்ப்ளெக்ஸான ஏரியா. உங்க ஸ்கில்ஸ், மெமரி, பிலீஃப், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாமே உங்க ஆழ் மனசுல தான் ஸ்டோர் ஆகி இருக்கும். உங்க கான்ஷியஸ் மைண்ட், அதாவது உங்க சுயநினைவு ஜஸ்ட் ஒரு நெட்டு மாதிரி. தாட்ஸ், இன்ஃபர்மேஷன்ஸ் இதெல்லாத்தையும் கேட்ச் பண்ணி ஆழ் மனசு கிட்ட கொடுத்துரும். ஆனா உங்க ஆழ் மனசு தான் நீங்க ஆசைப்பட்டதை ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். நீங்க டெய்லியும் 99% உங்க ஆழ் மனசால தான் இயங்குறீங்கன்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. இப்ப நம்ம என்ன நினைப்போம்னா, ஆழ் மனசு தான் நம்மள அது இஷ்டத்துக்கு கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நினைப்போம். ஆனா உண்மை என்னன்னா, நீங்க நினைக்கிற விஷயங்கள், நீங்க குடுக்கற விஷயங்கள் மூலமா தான் உங்க ஆழ் மனசு இயங்குது. உங்களோட நம்பிக்கை, உங்களோட தாட்ஸ் இதெல்லாத்தையும் உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சா உங்க ஆழ் மனசையும் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். subconscious mind, அதாவது ஆழ் மனசுனா என்னன்னு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நீங்க கார் ஓட்ட கத்துக்கிறீங்க. அப்ப நீங்க உங்க கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்ணுவீங்க. எப்படின்னா, நல்லா கவனமா சுயநினைவை யூஸ் பண்ணி இது கியரு, இது பிரேக்கு, இது ஆக்சிலரேட்டர்னு தெளிவா ஒன்னொன்னா பார்த்து பார்த்து கத்துப்போம். பொறுமையா ஓட்டுவோம். இதே காரை நீங்க ஒரு மந்த்துக்கு ஓட்டி பழகிட்டீங்க. அப்போ நீங்க கார்ல ஏறி உக்காந்ததுமே சாவிய போட்டு காரை ஆன் பண்ணி கியரை போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஜாலியா டிரைவ் பண்ணுவீங்க. இடையில ஏதாவது வந்தா ஹார்ன் அடிப்பீங்க. ரைட்ல ஒருத்தவங்கள மோதுற மாதிரி வந்தா லெஃப்ட்ல காரை திருப்பி பிரேக்க போடுவீங்க. பார்த்து பார்த்து பண்ண விஷயம் எப்படி பழக்கமாச்சு? எப்படி நீங்க ஆட்டோமேட்டிக்கா வண்டி ஓட்டுறீங்க? இந்த ஆட்டோமேட்டிக் ஹேபிட் எங்க ஸ்டோர் ஆகுது? இதை எல்லாமே உங்க ஆழ் மனசு தான் பண்ணுது. கத்துக்கிறப்ப சுயநினைவை யூஸ் பண்ண நீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை அப்படியே உங்க ஆழ் மனசு கிட்ட கொடுத்துருவீங்க. சோ என்ன ஆகும்? நீங்களே ஆட்டோமேட்டிக்கா எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிப்பீங்க. பிரஷ் பண்றதும் இப்படிதான். இப்ப நீங்க நைட்டு பார்ட்டி பத்தி யோசிச்சுட்டே பிரஷ் பண்ண போறீங்க. நைட்டு பார்ட்டி எப்படி இருக்கும், இந்த ட்ரெஸ் போட்டா நல்லா இருக்குமா, இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க. ஆனா உங்க கை தன்னால பிரஷ் எடுக்கும், வாஷ் பண்ணும், பேஸ்ட் எடுக்கும், பல்லுல வச்சு நல்லா பிரஷ் பண்ணிடுவீங்க. பட் அப்ப கூட பார்ட்டிய பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பிரஷ் எல்லாம் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளியே வந்தப்புறம் தான் உங்களுக்கு தோணும், நம்ம பிரஷ் பண்ணோமா அப்படின்னு. பட் உண்மையா நீங்க எல்லா வேலையும் முடிச்சிருப்பீங்க. எப்படி? ஏன்னா சின்ன வயசுல அம்மா பிரஷ் பண்ண சொல்லி கொடுத்தப்போ கான்ஷியஸா கத்துக்கிட்ட நீங்க கொஞ்ச நாள் பழகுனதும் அது அப்படியே உங்க subconscious mind, அதாவது ஆழ் மனசுக்கிட்ட கொடுத்துட்டீங்க. அது காலத்துக்கும் நீங்க மார்னிங் எழுந்திருச்சதும் பிரஷ் பண்ணணும் அப்படிங்கறத ஆட்டோமேட்டிக்கா ஹேபிட்டா மாத்தி வச்சிருக்கும். இதுதான் உங்க ஆழ் மனசோட பவர். நீங்க ஒரு விஷயத்த கான்ஷியஸ் மைண்ட் மூலமா சொல்லிட்டீங்கன்னா அதை அப்படியே கேட்டு உங்களுக்கு பழகிடும். ஹேபிட் மட்டுமல்ல, நீங்க என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். ராக்கி பாய் மாதிரி இந்த உலகத்துல இருக்க மொத்த தங்கமும் வேணும்னு கேட்டாலும் உங்க ஆழ்மனசு அது உங்களுக்கு கொடுக்கும். இப்படிப்பட்ட சூப்பர் பவரா இருக்க இந்த ஆழ்மனசுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாது, நல்லதெது கெட்டதுன்னு தெரியாது. நீங்க உங்க கான்ஷியஸ் மைண்ட் வச்சு என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே கேட்கும். நீங்க ரொம்ப பெரிய கொடுமைக்காரனா மாறணும், கொலை பண்ணணும், எல்லாரையும் சாகடிக்கணும்னு கேட்டா கூட உங்க ஆழ்மனசு அதை நிறைவேற்றிடும். அதனாலதான் இந்த சூப்பர் பவரை சரியா பயன்படுத்தணும். இப்போ உங்க கான்ஷியஸ் மைண்ட் மூலமா நீங்க கொடுக்குற தாட்ஸ் அண்ட் பிலீஃப்ஸ் எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல இருந்தா கண்டிப்பா உங்க ஆழ் மனசும் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கும். அண்ட் வேற எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்க பிரீதிங். நீங்க ஒவ்வொரு நிமிஷமும் நான் மூச்சு விடணும், நான் மூச்சு விட்டாதான் உயிரோட இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டா மூச்சு விடுறீங்க, அதுவா நடக்குது. சோ இதையுமே நம்ம ஆழ் மனசு தான் கண்ட்ரோல் பண்ணுது. நீங்க வெறும் நல்லதை மட்டும் நினைச்சாலே போதும், உங்களுக்கு நல்லது மட்டும்தான் உங்க ஆழ் மனசு கொடுக்கும். உங்களை சுத்தி வெறும் நல்ல விஷயங்களையே கிரியேட் பண்ணி வைக்கும். அதுவே கெட்டதை நினைச்சா எப்பவும் நெகட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்னு தான் கேட்கணும், நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆகிடக்கூடாதுன்னு கேட்கக்கூடாது. நெகட்டிவா இருக்க விஷயங்களை திங்க் பண்ணக்கூடாது. ஸோ பாசிட்டிவா நான் பாஸ் ஆகணும் அப்படின்னு தான் கேட்கணும். நெகட்டிவிட்டியை டோட்டலா அவாய்ட் பண்ணிடணும். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா நமக்குள்ள தூங்கிட்டு இருக்க மிருகத்தை தட்டி எழுப்பணும். சரி, இந்த சூப்பர் பவரை நம்ம எப்படி தட்டி எழுப்புறது, எப்படி டெவலப் பண்றது? இதுக்கு நம்ம 10 லாஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இந்த லாஸை நம்ம முழுசா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே நீங்க ரியல் லைஃப் சூப்பர் ஹீரோவா மாறிடுவீங்க. உங்க ஆழ்மனசை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. லா நம்பர் 1, ஆழ்மனசுக்கு உண்மை எது பொய் எதுன்னு தெரியாது. சோ எது உண்மை எது பொய்ன்னு நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் வச்சு டிஃபர் பண்ணணும். அப்போதான் அது நம்ம ஆழ்மனசுக்கு எது உண்மை எது பொய்ன்னு சொல்லும். இப்போ நைட் டைம் காட்டுக்குள்ள போனாலோ சுடுகாட்டுக்கு போனாலோ இல்ல வீட்லயே கரண்ட் போய் இருட்டா இருந்தாலும் நமக்கு என்ன தோணும்? பேய் வந்துரும், நம்மள கொன்னுடும் அப்படின்னு தான் தோணும். எத்தனை நைட்டு நீங்க வீட்ல தனியா இருந்திருப்பீங்க, இருட்டுல கரண்ட் இல்லாம இருந்திருப்பீங்க. உங்களை என்ன பேய் சாகடிச்சிருச்சா? நம்ம முன்னோர்கள் எல்லாம் காட்டுல இருட்டுல தான் வாழ்ந்தாங்க. இருட்டுல பேய் சாகடிக்கும்னா அவங்க யாருமே உயிரோட இருந்திருக்க மாட்டாங்களே. ஸோ ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட்காக தான் ஹாரர் மூவிஸ் பார்க்கணும். மூவிஸ்ல காட்டுற எல்லாமே ரியல் கிடையாது. ஃபேக் எது ரியல் எதுன்னு டிஃபரன்ஷியேட் பண்ணி நம்ம தான் ஆழ்மனசுக்கு சொல்லணும். ஃபேக் ரிலேஷன்ஷிப் எதுன்னு நம்ம தான் கண்டுபிடிச்சு நம்ம ஆழ்மனசு கிட்ட சொல்லி வச்சு உஷாரா இருக்கணும். ஸோ நம்ம என்ன கேட்டாலும் என்ன சொன்னாலும் ஆழ்மனசு கேட்கும். பொய்ய கூட உண்மைன்னு நம்பிடும். லா நம்பர் 2, டைம் ரொம்ப ஸ்லோவா போகுதேன்னு யோசிக்கிறது. நல்லா விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். டைம் பார்த்தா நைட்டு 12 ஆக இருக்கும். எப்படிடா டைம் இவ்ளோ ஸ்பீடா போச்சுன்னு யோசிப்போம். கிளாஸ்ல டீச்சர் கிளாஸ் எடுப்பாங்க, என்னடா டைம் இவ்ளோ ஸ்லோவா போகுதேன்னு யோசிப்போம். இதுக்கு என்ன காரணம்னா நீங்க டீச்சர் கிளாஸ் எடுக்கிறப்போ எப்படா முடியும்னு வாட்சை பார்த்துட்டே இருந்திருப்பீங்க. உங்க கான்ஷியஸ் மைண்ட் தான் ஆக்டிவா இருக்கும். அதுவே நல்லா என்ஜாய் பண்றப்போ டைமை பார்க்கவே மாட்டீங்க. அப்போ உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் தான் அதிக ஆக்டிவா இருக்கும். அதனால தான் இப்படி ஃபீல் ஆகுது. 1 hour தான் தூங்கியிருப்போம், ஏதோ 10 மணி நேரம் தூங்குன ஃபீல் இருக்கும். இதுக்கு எல்லாமே உங்க ஆழ் மனசு தான் காரணம். கான்ஷியஸ் மைண்டு நல்லா தூங்கிட்டா போதும், உங்க ஆழ் மனசு சூப்பரா வேலை செய்யும். ஸோ டைம் ஃபாஸ்டா போகுது, ஸ்பீடா போகுது அப்படின்னு உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறதும் உங்க ஆழ் மனசு தான். லா நம்பர் 3, உங்க பிலீஃப்ஸ். நீங்க வைக்கிற பிலீஃப்ஸ் எல்லாமே உங்க ஆழ் மனசுல தான் ஸ்டோர் ஆகும். நம்ம 3 வேளை மூட்டை தூக்குனாதான் சம்பளம் கிடைக்கும், அப்பதான் சாப்பிட முடியும்னு ஒரு பிலீஃப் சிஸ்டம் நமக்குள்ளேயே செட் பண்ணிக்கிட்டோம். பட் மூட்டை தூக்காம வேற வேலை பண்ணியும் சம்பாதிக்கலாம்னு நம்ம நம்பிக்கை வைக்கிறதே இல்ல. ஏன்னா நம்ம ஆழ் மனசுல தான் ஆல்ரெடி நீ மூட்டை தூக்கி தான் சம்பாதிக்கணும்னு பதிஞ்சிருச்சே. ஒரு பொண்ணை பார்த்து ஸ்ட்ரெயிட்டா ஃபேஸ் டு ஃபேஸ் இன்ட்ராக்ட் பண்ண பயம். ஏன்னா உங்க ஆழ் மனசுல பொண்ணுகிட்ட பேசினா அவ நம்மள அசிங்கப்படுத்திடுவான்னு ஸ்டோர் ஆகிருக்கு. தேர்ட் லா என்ன சொல்லுதுன்னா, நீங்க வைக்கிற பிலீஃப் உங்க ஆழ் மனசுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஸ்டோர் ஆகிடும். அந்த பிலீஃபை ஈஸியா சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு பல நாட்கள் ஆகும். இப்ப நீங்களும் உங்க பிரதரும் ஒரே வீட்ல தான் வாழறீங்க. நீங்க 20,000 சேலரி வாங்குறீங்க. உங்க பிரதர் 50,000 சேலரி வாங்குறாரு. எல்லாரும் உன்னாலையும் 50,000 சேலரி வாங்க முடியும்னு உங்களை மோட்டிவேட் பண்ணா கூட உங்களால வாங்க முடியாது. நீங்க எப்போ என்னால 20,000 என்ன 1 லேக்கே வாங்க முடியும்னு நம்பிக்கை வைக்கிறீங்களோ அப்பதான் வாங்க முடியும். சோ இதுதான் உங்க ஆழ்மனசுக்குள்ள இருக்க நம்பிக்கையோட பவர். லா நம்பர் 4, நமக்கு வர்ற எல்லா தாட்டும் ஒரு பிசிக்கல் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணும். நம்ம conscious mind and subconscious mind ப்ராப்பரா இயங்குதுன்னா அதுக்கு நம்ம தாட்ஸ் தான் காரணம். நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம ஆழ்மனசுக்கு போய் நம்பிக்கையா மாறி நாம அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்றோம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு நான் எக்ஸாம்ல பாஸ் ஆகணும்னு ஒரு தாட்டை போடுறேன். அத உங்க கான்ஷியஸ் மைண்ட் உங்க ஆழ்மனசு கிட்ட சொல்லும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? பாஸ் ஆக முடியும்னு நம்பிட்டு புக்கை எடுத்து நல்லா படிப்பீங்க, எழுதி பாப்பீங்க. சோ ரிசல்ட் என்னவா இருக்கும்? நீங்க எக்ஸாம்ல பாஸ் ஆகிடுவீங்க. அதுவே நீங்க போச்சு அவ்வளவுதான், நான் எக்ஸாம்ல ஃபெயில் அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு கண்டிப்பா படிக்கவே தோணாது. அந்த தாட் தான் மைண்ட்ல இருக்கும். படிச்சாலும் ஒழுங்கா மண்டையில நிக்காது. சோ நம்ம நினைக்கிற தாட் நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, உங்க ஆழ்மனசு அதை அப்படியே ப்ராசஸ் பண்ணிடும். லா நம்பர் 5, நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றது தான் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பொண்ணு என் லவ் அக்செப்ட் பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணா அதை உங்க ஆழ்மனசு நடத்தி காட்டும். அதுவே அவனை செருப்பால அடிச்சு துரத்து விட போறான்னு நினைச்சாலும் அதுவே நடக்கும். சோ உங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பாசிட்டிவா இருக்கணும். ஏன்னா உங்க ஆழ்மனசுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு டிஃபரன்ஷியேட் பண்ணி ரிசல்ட் கொடுக்க தெரியாது. அது மண்ணு உரமெல்லாம் போட்டு நிலத்தை ரெடி பண்ணி வச்சுக்கும். நீங்க ஒரு நல்ல விதையோ கெட்ட விதையோ போட்டா அது அப்படியே உங்க ஆழ்மனசு வளர்த்து கொடுத்துரும். சோ நல்லதை மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. லா நம்பர் 6, உங்க ஆழ்மனசு உங்களை எப்பவுமே கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க ஆழ்மனசோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நடக்கிற எல்லாத்தையும் சிசிடிவி கேமரா மாதிரி கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிரும். நீங்க தூங்குனா கூட உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. I will be வாட்சிங் அப்படின்னு உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்கும். உங்க ஆழ்மனசுக்கு தூக்கமே கிடையாது. 24 ஹவர்ஸும் முழிச்சிட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். எப்பவுமே உங்க நம்பிக்கை என்னவா இருக்கு? நீங்க எதை ஆழமா நம்புறீங்க?
அப்படின்னு நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ நான் நல்ல பையன்னு நம்புறீங்க, அதே டைம்ல சைட்ல கொஞ்சமா நான் ஒரு வேலை கெட்ட பையனா இருப்பனோ அப்படின்னு நம்புறீங்க. சோ இந்த ரெண்டு பிலீஃப்ல எது டாமினண்டா இருக்கோ அதுதான் ரியாக்ஷனா வெளிப்படும். சோ எப்பவுமே உங்க நம்பிக்கைய பாசிட்டிவா மட்டும் வைங்க. நெகட்டிவா வச்சா உங்களை கண்காணிக்கிற சிசிடிவி கேமரா அதை உண்மைன்னு நம்பிடும். நான் அழகில்லையோ, ரொம்ப கேவலமா இருக்கணும் அப்படின்னு நம்புறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும். ஸோ உங்க பிலீஃப் சிஸ்டமை சேஞ்ச் பண்ணணும். நான் அழகா இருக்கேன், அட்ராக்டிவா இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறப்போ உங்க ஆழ்மனசும் அதை அக்செப்ட் பண்ணிக்கும், உங்களை நல்லா கண்காணிக்கும். நான் அழகுதான் அழகுதான்னு நீங்க எப்பவும் நம்புறப்போ அது உங்களுக்கு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். நீங்க உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப அழகாவே தெரிவிங்க. லா நம்பர் 7, உங்க சப்கான்ஷியஸ் மைண்டை உங்க கான்ஷியஸ் மைண்டை பீட் பண்ணிடும். உங்க ஆழ் மனசு 800 பவுண்ட் கொரில்லா மாதிரி, உங்க conscious mind little spider monkey மாதிரி. அதனாலதான் நீங்க ஸ்டேஜ்ல ஏறிட்டு கான்ஷியஸா க்ரௌடை பார்த்து பயப்படுறப்போ பயப்படாத, நீ நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவ அப்படிங்கிற ஹோப் வரும். அந்த ஹோப்பு கொடுக்கறது உங்க ஆழ் மனசு தான். ஆர்டர் கொடுக்கறது என்னமோ கான்ஷியஸ் மைண்டு தான். ஆனா உங்க ஆழ் மனசு கான்ஷியஸ் மைண்டையும் பீட் பண்ணி உங்க ஆசைய நிறைவேத்தும். லா நம்பர் 8, நம்ம சேலஞ்ச் பண்ற வர ஆர் ரீப்ளேஸ் பண்ற வர நம்ம விதைக்கிற ஐடியாஸ் அப்படியே தான் இருக்கும். நிறைய பேரு தான் வாழ்க்கையில எதுவுமே சாதிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் வாழறாங்க. என்னால ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் தகுதி இல்ல அப்படின்னு ஐடியாவை விதைச்சிடுறாங்க. அடடா ரகுவரா உனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு ஆழ் மனசுகிட்ட சொன்னா கிடைக்காது அப்படின்னு பொலைட்டா சொல்லிட்டு கிடைக்க விடாது. என்னால முடியும்னு அவங்க நம்புற வரைக்கும், அவங்க ஸ்டெப் எடுக்கிற வரைக்கும் கண்டிப்பா அந்த முடியாதுங்கிற ஐடியாவை சேஞ்ச் பண்ண முடியாது. லா நம்பர் 9, நீங்க அதிகமா கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க ஆழ்மனச கம்மியா யூஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தூங்குற டைம்ல தான் உங்க ஆழ்மனசு அதிகமா வேலை செய்யும். ஏன்னா அப்பதான் உங்க கான்ஷியஸ் மைண்ட் தூங்கிட்டு இருக்கும். உங்க ஆழ்மனசை நல்லா யூஸ் பண்ணணும்னா உங்க கான்ஷியஸ் மைண்டை கம்மியா யூஸ் பண்ணணும். நிறைய பேரு வாண்டடா தூங்குறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போடுவாங்க. பட் ஈஸியா நமக்கு தூக்கம் கிடைக்க நம்ம ஆழ்மனசை யூஸ் பண்ணணும். நீங்க ரீட் பண்ணி போர் அடிச்ச புக்கு, நீங்க பார்த்து போர் அடிச்ச வீடியோ இதெல்லாம் ப்ளே பண்றப்போ ஏன் இவ்ளோ போரிங்கான விஷயங்களை பண்ற, போய் தூங்கு அப்படின்னு உங்க ஆழ்மனசே உங்களை தூங்க வச்சிரும். ஸோ நீங்க அதிகமா நைட்டெல்லாம் முழிச்சிட்டு இருக்கீங்க. எப்போ உங்க கான்ஷியஸ் மைண்டை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்க ஆழ்மனசு சரியா வேலை செய்யாது. லா நம்பர் 10, சஜஷன்ஸ் மூலமா உங்க ஆழ்மனசை ப்ரோக்ராம் பண்ணிக்க முடியும். இந்த சஜஷன்ஸ் வச்சுதான் ஹிப்னாசிஸ் ப்ராசஸ் இயங்குது. ஹிப்னாசிஸ்ல என்ன பண்ணுவாங்க, மூவிஸ்லலாம் பார்த்திருப்போம், ஒரு பெண்டுலமா காட்டுவாங்க. அது அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டே இருக்க சொல்லுவாங்க. அப்படியே நீங்க தூங்கிடுவீங்க. உங்க நேம், நீங்க என்ன பண்றீங்க, இப்படியெல்லாம் கேட்டுட்டு உங்களோட சில விஷயங்களை சேஞ்ச் பண்ண சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ உங்க ஆழ்மனசு அந்த சஜஷன்ஸை ஏத்துக்கும். பட் நீங்க கான்ஷியஸா இருந்தா அது நடக்காது. உங்க கான்ஷியஸ் மைண்டு தான் உங்க ஆழ்மனசை பாதுகாக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸ்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. இப்போ உங்க ஆழ்மனசை ரீச் பண்ண அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸை திசை திருப்பணும். அதாவது அவங்கள தூங்க வச்சாதான் ஆழ் மனசுக்குள்ள போய் நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ண முடியும். ஹிப்னாசிஸ்ல ஒரு பர்சனுக்கு என்ன ஃபீல், என்ன பெயின் வேணாலும் கொடுக்க முடியும். இப்போ ஒரு பர்சனுக்கு ஐஸ் தண்ணினா அலர்ஜின்னு வைங்க. அவரை ஹிப்னாசிஸ்ல நல்லா தூங்க வச்சுட்டு அவர் மூக்குக்கு மேல காஃபி கப்பை வச்சுட்டு இது ஐஸ் தண்ணின்னு சொல்றப்போ அவரோட ஆழ் மனசு உடனே அவருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷனை கிரியேட் பண்ணும். ஸோ நம்ம கிட்ட ஏதாவது கெட்ட பிஹேவியரை மாத்தணும்னு நினைக்கிறப்போ இந்த ஹிப்னாசிஸ் மூலமா கூட நம்ம சஜஷன்ஸ் கொடுத்து மாத்திக்க முடியும். உங்க ரியல் லைஃப் சூப்பர் பவரை சீக்கிரமே ஆக்டிவேட் பண்ணலாம். எப்பவுமே உங்க ஆழ்மனசை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா நான் சொல்ற 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட், நைட்டு சீக்கிரம் தூங்கிருங்க. நைட்டு 9 இல்ல 10க்கெல்லாம் தூங்கிருங்க. செகண்ட், மார்னிங் 4 or 5க்குள்ள எழுந்திருச்சிருங்க. தேர்ட், மெடிடேஷன் பண்ணுங்க. யோகா, எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணுங்க. ஃபோர்த், ஹெல்தி டயட்டை ஃபாலோ பண்ணுங்க. கெட்ட ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஃபிஃப்த், எல்லாருக்கும் தேங்க்ஃபுல்லா இருக்கணும். எப்பவும் நன்றி உணர்வோட இருக்கிறப்போ நமக்கு எந்த கர்வமும் வராது. நல்லதை மட்டுமே நினைக்க தோணும். இந்த 10 லாஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்றதுனால உங்களோட ரியல் லைஃப் சூப்பர் பவரை டெவலப் பண்ணி கண்டிப்பா ஒரு சூப்பர் ஹீரோவா மாற முடியும். சீக்கிரமே நீங்க ஒரு சூப்பர் ஹீரோவா மாற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Beyond the Ordinaryக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை அழுத்திருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். Thank you.